பாலக்காடு. சிவன் சேத்திரம் எവിടെ உண்டு?
வீட்டில் இருக்கு.
வீட்டிலே கால் இருக்கணும். மகாசக்தியே வாழ்க. என்ன வேணும்?
அவங்களுக்கு தெரியும் ஐயா.
அவனுக்கு என்ன தெரியும்? எனக்கு
நீ கேட்குற வரத்தை கொடுன்னு உத்தரவு, அதனால தான் கேட்குறேன்.
மூத்த டாக்டர் புண்ணியசாலி, மூத்த டாக்டருக்கு மகள் இல்லை. எனக்கு தேர்டு டாக்டருக்கு கல்யாணம் ஆகும்.
கொஞ்சம் கஷ்டம், உடம்பு சரியில்லை.
கொஞ்சம் மனநிறைவாக உட்காருங்க. உங்கள் எல்லைக்குள்ள நான் போயிட்டு வரேன். நாகச்சி அம்மையோட உண்டு. உன்னுடைய பெண்ணுக்கு இதுவரை மங்களகரமான காரியம் நடக்கலை, புரியுதா? அந்த விஷயங்களை தெளிவு பண்ணி தரணும். ஒன்று, உடல்நிலையில் இதயம் சம்பந்தமான மனோபாவனை வேதனைகள் இருக்கு, அதையும் சராக்கி தரணும்.
பெரிய பொண்ணுக்கு குழந்தை பிறக்கல.
அந்த அந்த பாக்கியத்தை மட்டும் தருவதற்கு முருகப்பெருமானை உன் வீட்டுக்குள் சரவணபவ அட்சரத்தை ஜபிக்கணும். ஆம்பளை பையன் பிறப்பான், முருகான்னு பேர் வைக்கணும்.
இருக்கிறாங்க.
இந்த மூன்றையும் நான் நடத்தி தந்துடுறேன்.
5-6 வருஷம் ஆகுது குழந்தை.
அதுக்கு இடையில யாருக்கும் அறுவை சிகிச்சையோ ஆபத்தோ ஏற்படாம நான் காப்பாற்றி தரேன்.
மூணாவது பொண்ணுக்கும் நல்லபடியாக கல்யாணம் ஆகும்.
கால் ஒன்று வரலாம். அதான் ஒரு மங்களகரமான காரியம் நடக்கணும்னு சொல்லியிருக்கேன், நடத்தி தரேன். நிறைய பூஜை புனஸ்காரங்கள் வரும், வெற்றி ஆகிக்கிடுவோம். இந்த கனியை குழந்தை பாக்கியத்தை கேட்கிற பொண்ணுக்கு கொடு, ஜெயிச்சிருவான், வெற்றி உண்டு.
நமஸ்காரம்.
பௌர்ணமிக்கு வந்து மீண்டும் சந்திப்போம், வெற்றி அடைவோம், நலமடைவீராக.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
பெங்களூர் வாழைவழி போறவழி கண்ணம்மா பொன்னம்மா வாசலுக்கு வாங்கி வந்து என்னம்மா.
கருப்பசாமி, என்னுடைய அங்கத்தில் மனவேதனை இருக்கிறது என்று கேட்டு வந்தவன் யார்? ஓய், பொறுமையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும். பெரிய மனிதன் என்பதற்காக வார்த்தையை நான் குறைத்து மறைத்து சொல்லியிருக்கிறேன். ஒரு பாட்டும் படித்து காட்டியிருக்கிறேன். வரலாம்.
எல்லாரும் வந்து கும்பிடுவீங்களா?
பாகப்பிரிவினை படம் பார்த்தீர்கள் அல்லவா? அந்த படத்துல இந்த பாட்டு இந்த அண்ணனுக்கு பொருந்தும். தாளையாம் பூ முடிச்சு தடம் பார்த்து வழி நடந்து. அதனால தான் அந்த பாடலை பாடி உங்களை நான் உணர்த்தினேன். அதை தவறாக கருதக்கூடாது.
இல்லை சார், தெரிஞ்சு புரிஞ்சது. முன்னாடி இருக்கிறவங்கனால வர முடியும்.
புரிகிறதா? என்ன வேண்டும்?
குடும்பத்தில் 4 குழந்தைகள் இருக்கு, 4 4 வாரத்துக்கு போகிறாங்க. அது ஒரு நிமிஷம் இருக்கும்.
நான் சொன்னா வருத்தப்படக்கூடாது. ஒன்றும் இல்லை, 3 மாதம் பொறுமையா இருந்தா எல்லாம் ஒரு ரவுண்டுக்குள்ள வந்துடும். ஒரு 2 பேருடைய துர்போதனையின் காரணத்தினால் இந்த குடும்பம் பிரிந்து கிடக்கு. நம்முடைய அந்திய காலத்துக்கு கூட ஒன்று சேருவாங்களோ சேர மாட்டாங்களோங்கிற பயமும் இருக்கு. உண்மையா? அதுல ஒரு வீடு, இடம், இவை இரண்டு சம்பந்தமான மனக்குழப்பத்தை ஒருத்தர் பொல்லாத தூதாக போட்டு விட்டுட்டாங்க. அதுல வந்து வினைதான் இது. அது பொம்பளையால வந்த பிரச்சனை. தீர்த்து தெளிவாக்கி தாரேன், ஜெயிச்சு தாரேன்.
ஒரு இடம் ஒரு ஏமாற்றி ஒரு 50 லட்ச ரூபாய் கையில் வாங்கி தருவோம்.
அதை வாங்கிறதுக்கு ஆவணி வர பொறுமை வேண்டும். ஜெயிக்கிறேன், சந்தோஷமா இருக்கலாம்.
ஒரு வீட்டு இடம் கொஞ்சம் கேஸில் இருக்குது.
அதான் வீடு இடம் சொந்தமான போதனை இருக்கு, மாற்றி கொடுக்குறேன். அடுத்து வரும்போது என்ன கொஞ்சம் தனியாக பாருங்க, ஜெயிப்போம்,
தொழில் ஏதாவது ஏற்பாடு 3 மாதம் ஆகுங்களா?
பேசுவோம், அடுத்து பேசுவோம். ஆமாம், புண்ணியமடைவீராக, புண்ணியமடைவீர். அதே பெங்களூர் டு அமெரிக்கா தொடர்புடையவன்
அம்மா லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டு லாட்டரி
தண்ணி பார்த்து
காலம்னு சொல்லலாம்.
லாட்டரி ஒரு கெஸ்ட் வச்சுது.
மினரல் வாட்டர் பாட்டிலாம் வச்சிருந்தா நீங்க அதை சரக்கு பாட்டுன்னு நினைச்சுக்கிட்டீங்க. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரலாம். வைஷ்ணவி எங்க?
வீட்டுக்கு போயிருக்கோம். முன்னாடி வந்து உட்கார முடியுமா?
உங்க மாமனுக்கு உடல்ல ஒரு பக்கம் வலித்துக்கிட்டு இருக்கு அமெரிக்காவில். அந்த வலி ஏன் வந்தது? மந்திரத்தால் நடந்திருக்குமோங்கிற சந்தேகம் அவன் உள்ளத்துல. அந்த வலியை நான் தீர்த்து தந்திருந்தேன், நாளைக்கே சரியாயிருவான். இந்தா
அந்த கோர்ட்டு கேஸு,
அந்த கேஸை முடிக்கிறதுக்கு செப்டம்பர் மாதம் வரை டைம் இருக்கு, முடிச்சு தாரேன்.
அது லாட்டரி டிக்கெட்டு, லாட்டரி டிக்கெட் சாமி.
தள்ளி வாங்கினேன்.
லாட்டரி சீட்டில் பரிசு விழுந்துரும் 1 கோடி ரூபா கொண்டு வந்து சேர். இந்தா போயிட்டு வா.
பெங்களூர் எல்லை, கையில மண்ணும் பொண்ணும் வச்சிருக்கிறவன்.
இங்க விழும் பாப்பா, இங்க விழும் பாப்பா, நீங்களே விழுங்கம்மா.
காலைல வந்துட்டு வரலாம். குனிய முடியாத அவனுக்கு. நீ என்ன பேசுற? என்னப்பா கையில?
பையனுக்கு பணம் கொடுத்தேன், தனி பசங்க.
உட்காரலாம். என்ன வேணும்?
பையனுக்கு ஒரு வேலை வேணும். எனக்கு வேலை மேலே தொந்தரவு, கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கக்கூடாது. கவர்மெண்ட் வேலை செஞ்சுட்டு ஆஃபீஸர் பெரியவங்கனால
யாரால? கண்ண முழுங்க பாக்குறேன்.
கண்ணு கொஞ்சம் நிறைய செலவு பண்ணிட்டு அது உட்காரக்காது சார்.
என்ன கருப்புசாமி, அதுல என்ன குழப்பம்? முடியலையே. அதுக்கு ஏன்? பௌர்ணமிக்கு வந்து என்ன பார்ப்பா, ஜெயிச்சு தரேன்.
ஆ சரி. ஆ பையனுக்கு வேலை, கல்யாணம், எனக்கு ஏதோ பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கேன்.
என்ன பௌர்ணமிக்கு வந்துருங்க.
ஆ ஆ
பார்த்து பக்கத்துல வா, வாமா பக்கத்துல.
முன்னதள்ளி வாங்க.
பக்கத்தில் வந்து முன்னாடி
முன்னதள்ளி வாங்க
கண்ணு ரொம்ப கம்மியாயிட்டு.
பாப்பா.
ஆமாமா, ஜெயிச்சு தரேன்.
முன்னதள்ளி திருநாள்
ஒளியை கூட்டுவோம்.
பையனுக்கு.
சோகமா வாரீங்க, சொன்னா துருதுருப்பா வந்து வரத்தை வாங்க வேண்டாமா? பௌர்ணமிக்கு உன் மகனுக்கு வழிவகுத்து தாரேன்.
ஆ
உன் வேலையில பிரச்சனை இல்லாம ஆக்கி தாரேன்.
ஆ பையனுக்கு வேலை கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா ஆகணும்.
பொறுமையா இரு.
அது
படித்து தரேன்.
சாமி, இது எலுமிச்சை எல்லாம்.
இன்ஸ்பெக்டர் வேலை ஆச்சுன்னா ஒரு மாதமாக வந்து சார் சாமி.
நடந்தாச்சு.
ஆ சரி.
சந்தோஷம். பாண்டிச்சேரி
மணி 6:50.
ஒண்ணுதானே, அவ்வளவுதானே.
தேங்காய்
பாண்டிச்சேரி
தம்பி சாமி பார்த்துருங்க.
அக்கா, உங்களுக்கு பாண்டிச்சேரியா?
ஏன்
உனக்கு பாண்டிச்சேரியா? புழுவனி பேர எந்த ஊர்ல பாண்டிச்சேரி? எந்த இடத்துல பாண்டிச்சேரியில? முன்னாலவா பார்ப்போம். ரெண்டும் கட்டான் ஊரு. பாண்டிச்சேரியும் கிடையாது, வெளியூரும் கிடையாது. அப்படி ஒரு நடுமையத்துல இருக்கியா? விழுப்புரமா உனக்கு? பண்ருட்டி பலாப்பழமா நீ? நல்ல பையன். பாண்டிச்சேரி காலில் விட்டு வரலாம். நீங்கள் யார்? பிள்ளையை பத்தி கேட்க வந்தது யார்? புரியல சார். ஜெயின் காணாமல். நீங்க பிள்ளையை பத்தி என்ன கேட்க வந்தீங்க?
கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
பாண்டிச்சேரியா?
பாண்டிச்சேரி விழுப்புரம் இல்லை, பெங்களூரும் இல்லை.
விழுப்புரம் இல்ல, மலை.
ரெண்டு கேட்டா ஊரு.
ஆ, ரெண்டுங்க.
உட்காருங்க. அதான் ரெண்டு கேட்டா ஊரு.
சாமி
வருகவே வருகவே. நாடோடி மன்னன் படம் பார்த்தியா?
அதெல்லாம் பார்க்கல சார்.
பார்க்கலையோ? இப்ப கூட யூடியூப்ல பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அகண்டி பார்க்க முடியுமா?
பார்க்கலாம்.
டிபி முத்துலட்சுமி அந்த கன்னி தீவுல, அந்த தீவுல ஒரு பிரஜையா நடிச்சிருக்கு. கதையை கேளுப்பா.
சொல்லுங்க.
படையல் போட்டு சாமி கும்பிடும். புருஷா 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 ஏன் புருஷா புருஷா புருஷான்னு கும்பிடும். அத மாதிரி உன் வீட்டுல ஒரு பிள்ளை ஒருத்தனையே நினைச்சுக்கிட்டு கோயிலு குளமா அலையுதான்.
போயிடலாம் போயிடலாம்.
புரியுதா? அதனால அந்த மனநிலைகளை மாத்தணும். உங்க மனசுக்கு கொண்டு வந்து அதை சேர்க்கணும். காலன்னு சொல்லலாம்.
பையனுடையதா?
ஆமா, உன் ஃப்ரெண்டா இவன்? உன் ஃப்ரெண்டுனா நான் பாண்டிச்சேரி ஏற்றுக்கிடுவேனா? வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அவனுக்கு வேலை நிரந்தரமான வேலை இல்லை.
கல்யாணம்?
அதுதான் சார் பண்ணி வைக்கணும்.
கல்யாணம் வேணும் சாமி.
கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் பட்டினியாக இருக்க முடியும்.
கல்யாணம் தான் வேணும் ஃபஸ்ட்டு.
வயிற்றுக்கு ஏதாவது வேணும் இல்லை. செஞ்சிட்டு இருக்கான், சுத்தம் இல்லாத வேலை.
உங்களுக்கு தெரியாம ஒரு ரகசியமா ஒரு வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கான். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். புரியுதா?
அதான் கல்யாணம் எப்போ கூட்டு போனாலும் வேணாம் வேணாம்னு இருக்காங்க.
ஆமா, பக்கத்துல வாங்க. வேண்டாம்னு சொல்றது கூட தான் ரகசியமே இருக்கு. ஆமா, நீங்க நினைச்சுக்கிறது மாதிரி வேலை விஷயமா தான் வேண்டாம்னு இருக்காம் அப்படி நீங்க கற்பனை பண்றீங்க. ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம் வேற.
நவம்பருக்கு மேலே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுங்க.
ஆமா, அது வர ஒரு உத்தரவாதம் ஐடியா இருக்கு. இவ்வளவுதான் விஷயம்.
சரிங்க
ஆனா இந்த வருஷத்துல அவனுக்கு நான் வேலையை தாரேன்.
சரிங்க,
உங்க இஷ்டத்துக்கு நான் அவனை மடக்கி தாரேன். கால் வந்துட்டுவோம்,
சந்தோஷம். ஒரு நிலம் வந்து விற்றுட்டோம். அந்த நிலம் வந்து கருமூர் வாங்கிட்டாங்க.
மாங்கல்யத்தை கொடுங்க சாமி.
மறுபடியும் அதை ஓட்டிகிட்டு இருக்கேன். அது எப்போ வருமா?
வாங்கி தாரேன். நல்லா இருக்கும்.
மாங்கல்யத்தை கொடுங்க சாமி.
ஜெயிச்சுக்கோ,
மாங்கல்யத்தை கொடுங்க சாமி. அந்த சாமி.
வெற்றி ஆக்கியாச்சு.
ஆ.
கருப்பசாமி. ஆமா வாப்பா, பண்ருட்டி பலாப்பழம். ஏற்கனவே ஒரு கார்ல எனக்கு பலாப்பழம் கொண்டு வந்து இறக்குனாங்களே. பண்ருட்டி போற வழியில அம்மன் கோயில் இருக்கா? வீட்டு பக்கத்துல இருக்கா? உன் வீட்டு பக்கத்துல
மாரியம்மன் கோயில், கங்கையம்மன் கோயில் இருக்கா?
மாரியம்மன் கோயில். கால் வந்துட்டுவா. மெல்ல நில்லுங்க.
உனக்கு தேவை கடந்ததையோ இனி நடக்க போறதையோ எந்த கதையும் வேண்டாம். எனக்கு பணம் வேணும்.
கடன் அதிகமாகிடுச்சு.
அதுதான் எனக்கு பணம் வேணும். அந்த பணம் லாட்டரியில் கிடைச்சாலும் சரி, எப்படி கிடைச்சாலும் சரி, அவ்வளோதான் உன் விஷயம்.
இந்த கடனை அடைனா வீடு கடன் அடைனா வீடு.
உன் கடனை அடைக்கணும். கால் வந்துட்டு வா. தமிழ்நாட்டில் லாட்டரி கிடையாது, சட்டமே இல்லை.
இல்லை, ரெண்டு வாங்கிட்டா ஒன்று கூட வச்சு தரேன்னு சொன்னாங்க. இல்லை, ரெண்டு வாங்கிட்டா ஒன்று கூட வச்சு தரேன்னு சொன்னாங்க.
புரியல?
ரெண்டு வாங்கிட்டா ஒன்று கூட வச்சு தரேன்னு சொன்னாங்க போன வாரத்துலேயே.
ரகசியமா வர வச்சு உனக்கு பணத்தை தரேன். இந்த அப்படி ஜெயிச்சுக்கோ, நல்லா இருக்கு, போயிட்டு வா. பண்ருட்டி கால் வந்துட்டு வரலாம். வேற எங்க கூப்பிடா?
நானே சொல்லியாச்சு.
என்ன வேலை பார்க்குறான் தம்பி?
தம்பி இப்போ வேலை பார்க்கல, ஒன்றும் சும்மா தான் இருக்கிறான். இந்த இழுப்பு நின்றுச்சுன்னா தான் ஏதாவது தொழிலுக்கு இருக்கும்.
கொஞ்சம் அங்கே தம்பி, தம்பி வாட்சியை கடத்தி அப்பாட்ட கொடுறேன். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாடா, இன்னும் கொஞ்சம் வா. கண்ணை முடிக்காப்பா. ஓஹோ, எனக்கே சைக்காலஜி போகுது, நிறுத்திடலாமா? இவனுடைய மனநிலைகளே நமக்கு இந்த நோய் இருக்கு அப்படிங்கிறதுல வந்து அடிக்ட் ஆகி இவனால எழுச்சியா இருக்க முடியல. லேசா ஒரு அதிர்வு கிடைச்சாலுமே அதுல ஒரு பயமும் ஒரு தள்ளாட்டமும் இவனுக்கு வருது. அதை நான் நிறுத்தி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாடா செல்லம். பௌர்ணமி அன்னைக்கு முத நாள் வந்து என்ன பாருங்க, ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன்.
தொழில் ஒன்று ஆரம்பிக்க போகிற, அதை ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாமே, ஜெயிச்சுக்கோ, நல்லா நல்ல நேரம் வந்தாச்சு, தைரியமா இருங்க.
அண்ணனுக்கு என்ன கல்யாணம் பண்ணுறது?
அடுத்து பேசுவோம். சந்தோஷமா.
அடுத்த வாரம்.
பழனி தென்பழனி மலையோரம் கால் வந்துட்டு வரலாம்.
ஆ, என்ன வேணும்?
உடம்பு நல்லா இல்லை எனக்கு.
யாருக்கு? கொஞ்சம் கண்ணை மூடி மனசை அடக்கி மூச்சை மட்டும் 5 முறை விடுத்து விடு. கால் வந்துட்டுவாமா? ஒரு தெய்வத்தின் தரிசனமும் ஒரு தெய்வத்தினுடைய அருள் உணர்வும் உன் உடம்புல ஒட்டுச்சு. உண்மையா? இதனால் உறவுக்குள் பகை ஏற்பட்டு மாந்திரிகத்தால் உன் உடல் கொஞ்சம் கெட்டு போச்சு. அதுல இப்போ உச்சியிலிருந்து உள்ளங்கால வர கெட்டி வச்ச மாதிரி வலியும் வேதனையும் இருக்கு. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தந்தா போதுங்களா? வேற என்ன வேணும்?
வண்டி ஒன்று செஞ்சு 1 லட்சம் ரூபாய்க்கு, 1.5 லட்ச ரூபாய்க்கு அதை விற்று ஒரு பக்கம் கொண்டு போய் வச்சுட்டு விற்றே விற்க மாட்டேது 5 மாதமா.
அங்கிருந்து மீட்டி தாரேன், வித்து தந்துட்டேன். சந்தோஷமா இருக்கு. பௌர்ணமிக்கு வந்து என்னை பாரு. இந்தா நல்லா இருக்கு, வெற்றி உண்டு. பூச்சிட்டான்.